அண்மை செய்தி. தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் பிரதான அணைகளுக்கு நீர்வரத்து கணிசமாக அதிகரித்துள்ளது. நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காரையார் அணை நீர்மட்டம் 5 அடி உயர்ந்திருக்கிறது. நெல்லையில் கனமழை காரணமாக காரையார் அணை நீர்மட்டம் ஒரே நாளில் மட்டுமே சுமார் 5 அடியாக உயர்ந்திருப்பதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதுகுறித்து நெல்லை செய்தியாளர் செல்வராஜிடம் கேட்கலாம். வணக்கம் செல்வராஜ். காரையார் அணை நீர்மட்டம் இன்று ஒரு நாள் மட்டுமே 5 அடி உயர்ந்திருப்பதாக ஒரு தகவலானது வெளியாகியிருக்கிறது. மிக மழையின் காரணமாகவே இந்த அணை 5 அடி அதிகரித்திருக்கிறது. இது குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக பிரியங்கா, தென்மேற்கு பருவமழை தற்போது துவங்கியுள்ள இந்த சூழ்நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியான மாஞ்சோலை, காக்காட்சி, ஊத்து உள்ளிட்ட பகுதிகளிலும் அதே போல அணைகள் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் கடந்த சில தினங்களாகவே மிக கனமழை என்பது பெய்து கொண்டு வருகிறது. இந்த நிலையில் தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக அணைகளுக்கு நீர் வரத்து என்பது மிக அதிகரித்துள்ளது. பிரதான அணையாக இருக்கக்கூடிய பாபநாசம் அணை என்பது 143 அடி கொள்ளளவு கொண்ட பாபநாச அணையில் நேற்று 89 அடியாக இருந்த நீர்மட்டம் இன்று காலையில் 94 அடியாக நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. ஒரே நாளில் 5 அடி நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. அதே போல அணைக்கு வினாடிக்கு 4810 கன அடி தண்ணீர் என்பது வந்து கொண்டு இருக்கிறது. மேலும் இதே போல சேர்வலாறு அணை வந்து 156 அடி கொள்ளளவு கொண்ட சேர்வலாறு அணையில் நேற்று வந்து 105 அடியாக இருந்த நீர்மட்டம் இன்று காலை 118 அடியாக நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. ஒரே நாளில் 13 அடி நீர்மட்டம் என்பது உயர்ந்துள்ளது. இதேபோல் நெல்லை மாவட்டத்தில் உள்ள மணிமுத்தாறு அணைகளுக்கும் நீர்வரத்து என்பது அதிகரித்துள்ளது. தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக தான் தற்போது அணைகளின் நீர்வரத்து என்பது மிக அதிகரித்துள்ளது. அணைகளுக்கு நீர்வரத்து மிக அதிகமாக இருப்பதன் காரணமாக மணிமுத்தாறு அணை வந்து முற்றிலுமாக வெளியேற்றப்பட்ட தண்ணீர் அனைத்துமே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து மழையின் காரணமாக தான் இந்த அணை வந்து தண்ணீரை சேமிப்பதற்காக இது போன்ற ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். பிரியங்கா.
செல்வராஜ், உங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.